மோசமாக ட்ரோல் செய்யப்பட்ட டான்ஸ், மேடையிலேயே கண் கலங்கின பாக்கியலட்சுமி சீரியல் நடிகை நேகா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியினுடைய முன்னணி சீரியல்களில் ஒன்றா இருந்துட்டு வருது. அந்த சீரியலில் INIYA ரோலில் நடிச்சிட்டு வர நேகா அடிக்கடி ட்ரோல்களை சந்திச்சுட்டு வராங்க. ரீசெண்டாக INIYA தான் ஆடின டான்ஸுக்கு முதல் பரிசு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியா கதறது போல காட்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் வந்துச்சு. அதை வச்சு நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா மோசமாக ட்ரோல் பண்ணாங்க. இதுக்கு மூணாவது பரிசு கொடுத்ததே ரொம்ப பெரிய தப்பு, இதில் முதல் பரிசு வேற வேணுமா அப்படிங்கிற மாதிரி மீம் போட்டு பயங்கரமாக கலாய்ச்சிருந்தாங்க. இந்த நிலையில நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்ட நேகா தான் சந்தித்த ட்ரோல்ஸ் பற்றி கண் கலங்கி பேசியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நான் யாருக்கும் எதுவும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மனநிலை எனக்கு வந்துருச்சு. அவங்க என்னை பற்றி பேச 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 எல்லாருமே மனிதர்கள் தான், இதை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி என்னுடைய மனசுக்கு தெரியாது. இது எல்லாமே என்னை ரொம்பவே காயப்படுத்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அது என்னை இன்னும் வலிமையாக மாற்றுச்சு. கண்ணாடி முன்னாடி நின்று நான் அழகாக இருக்கிறேன் அப்படின்னு என்னாலேயே சொல்ல முடியாமல் இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அதையும் நான் சொன்னேன், அது என்ன இன்னும் வலிமையாக்கிச்சு. இந்த மாதிரி நேகா கண் கலங்கினபடியே மேடையில் பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே பாக்கியலட்சுமி சீரியலில் INIYAவா நடிக்கிற நேகா குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் அவங்களுடைய நடிப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.